முதல்ல உங்ககிட்ட வேலை பார்க்கறான் பாரு, அவனுக்கு எவனுக்காவது வீடு கட்டி கொடுத்துருக்கியா? உங்ககிட்ட டிரைவராகவோ உங்ககிட்ட வேலையாளாகவோ உங்ககிட்ட இருக்கிறவனுக்கு என்னைக்காவது நம்ம அஜித் குமார் கட்டி கொடுத்த மாதிரி என்னைக்காவது நீ வீடு கொடுத்துருக்கியா? வாடகை வீட்டில் வைத்தவர்களை கூட விரட்டி விட்ட ஆள் தான் நீ. உன்னை நம்பி வாடகை வீட்டுக்கு வந்தவனெல்லாம் விரட்டிட்டு புடுங்கின ஆள் தான் நீ. அது பல உதாரணங்கள்லாம் இருக்குது, அப்புறம் சொல்லலாம் நம்ம. அந்த மாதிரி கேரக்டர் எல்லாருக்கும் வீடு வேணுமா, வீடு கொடுக்கணுமா, அவர் ஒரு அதை யோசிக்கிறாராம். அதே மாதிரி எல்லார் வீட்லயும் ஒரு மோட்டார் பைக் இருக்கணுமா. மோட்டார் பைக் இருக்கும், எவன் பெட்ரோல் போடுவான்? பெட்ரோல் போறதுக்கு உண்டான விஷயத்தை நீ என்ன வந்து மாத்த போற? என்ன மாத்திட்ட? எல்லார் வீட்லயும் யார் வீட்டுல மோட்டார் பைக் இல்ல? பெரும்பாலான வீட்டுல கடை வாங்கியாவது மோட்டார் பைக் வச்சிருக்கான். கூடவே காரும் இருக்க வேண்டும் என்ற ஆசையாம். பல வீட்டுல காரே இருக்குப்பா. கிராமங்கள்ல எல்லார் வீட்லயுமே மோட்டார் பைக் இல்லாத வீடே இல்லை. முன்னாடி எல்லாம் சைக்கிள் இருந்தாலே பெருமையே பெருமை. இன்னைக்கு எல்லா வீட்லயும் மோட்டார் பைக் இருக்கு. புதுசா வேற என்ன உருட்ட போற நீ? புதுசா என்ன சொல்லிட்ட நீ? என்ன செய்? உன் காசுல இருந்து தமிழ்நாட்டு மக்களுக்கு என்ன செஞ்சிட்ட? எம்ஜிஆர் எடுத்துக்கிற, அண்ணா மண்ணிலிருந்து பேசுறேன்ற, அண்ணா யாருன்னே தெரியாது உனக்கு.